அப்போ தான் அவர் நினச்சாராம், நான் இல்லைன்னா இங்கே எதுவுமே நடக்காது, நான் தான் இங்கே எல்லாத்தையும் செய்கிறேன். அவர்களை பார்க்கும்போது ஒரு பந்தம் ஏற்படும். அந்த பந்தம் தான் உங்களுக்குண்டான இறைவன். திரும்பி உன்னுடைய வீட்டுக்கு போனதுக்கப்புறம் உன்னை தேடியே ஒருத்தர் மூணு நாளில் வருவார். காளி என்னாலே எல்லாருமே பயம்னு நினைக்கிறாங்க. ஆனால் காலத்திற்கு உண்டானவள் தான் காளி. சித்தர்கள் அப்படிங்கும்போது எல்லாருக்கும் மாணவர்கள். இந்த பிரபஞ்சம் சித்தர்களை படைக்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு, இந்த நட்சத்திரக்காரங்க, இவங்க தான் கும்பிடணும், இவங்க கும்பிடக்கூடாதுங்கிறதுக்காக கிடையாது. ஒரு திருத்தம் என்ன அப்படின்னா, நமக்கு எல்லாரோடையும் ஒரு பாண்டிங் கிடைக்காது. சில பேரோட தான் பாண்டிங் கிடைக்கும். உங்களுக்கு பத்து நண்பர்கள் இருக்கலாம், ஆனால் ஏதோ ஒரு நண்பர் மேலே தான் நீங்கள் அதீதமான ஒரு அன்பு வைப்பீங்க. அதுபோல் நம்ம எத்தனையோ சித்தர்கள் இருந்தாலும் ஏதோ ஒரு சித்தருக்கும் உங்களுக்கும் பூர்வ ஜென்மத்திலேயோ ஏதோ ஒரு பிறப்புலேயோ ஒரு தொடர்பு இருக்கும். இன்றைக்கி நம்ம நினைக்கிறோம் எல்லாமே நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு. ஒரு சின்ன கதை ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு வழிப்போக்கன் என்ன செய்கிறாரு, டெய்லியுமே தன்னுடைய வேலைக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய பறவைகளுக்கு தானியம் போட்டுட்டு போவாராம். திடீர்னு டெய்லி செஞ்சுக்கிட்டு இருந்தவர் திடீர்னு ஒரு நாள் உடம்பு முடியாதனால ஒரு ஒரு வாரம் அவரால் போய் தானியம் போட முடியல. அவர் உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த பறவைகள்லாம் பட்டினியாக இருக்குமே, என்ன செய்யறது, நம்ம போகலைன்னா அதுக்கு செத்து போயிருமேன்னு சொல்லி கவலையிலேயே இருந்தார். உடல் நலம் சரியானதுக்கப்புறம் அந்த பறவைகளுக்கு தானியம் போட போகும்போது அங்கே தானியங்கள் சிதறி கடந்து தான் அந்த பறவைகளும் நல்லா தான் இருந்தது. அப்போ தான் அவர் நினச்சாராம், நான் இல்லைன்னா இங்கே எதுவுமே நடக்காது, நான் தான் இங்கே எல்லாத்தையும் செய்கிறேன், என்னால் தான் எல்லாம் நடக்குதுன்னு. ஆனால் படைத்த இறைவன் எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும், யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இங்கு அவன் செய்ய வேண்டிய வேலைகளை இறைவன்கக்கூடிய அந்த பிரபஞ்சம் அந்த வெட்ட வெளியில் எங்கும் வியாபித்திருக்கும் இறைவன் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. நம்ம தான் நினச்சிக்கிறோம், நான் இல்லைன்னா இது என்ன ஆகும், நான் இல்லைன்னா இது நடக்காது, நான் இல்லைன்னா இது மாறிடும் அப்படின்னு. நான் என்பதை எவன் ஒருவன் அழித்து தன்னை யார் என்று உணர்கிறானோ அவனுக்கு தான் ஞானம் என்கின்ற ஒரு நிலை கிடைக்கும். அப்ப நான் என்பதை அழித்து நான் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒருவன் தன்னுடன் யாரு தொடர்பு, அந்த ஆத்ம சரீரமாக தொடர்பு வருதோ, போகரா இருக்கட்டும், அகத்தியா இருக்கட்டும், புலிப்பாணி சித்தரா இருக்கட்டும், அவர்களை பார்க்கும்போது ஒரு பந்தம் ஏற்படும். அந்த பந்தம் தான் உங்களுக்குண்டான இறைவன். அதை விட்டுட்டு இந்த ராசிக்காரங்க அந்த ராசிக்காரங்கிறது கிடையாது. அது ஒரு தப்பா ஒரு பக்கம் இருந்தாலுமே உங்களுக்கு யாரை பார்த்தால் ஒரு அளவிட முடியாத ஒரு கருணை, அன்பு, ஒரு பற்று, ஒரு ஒரு அவர் தனக்குள்ள தனக்கானவர்னு ஒருத்தரை பார்க்கும்போது தோணுது இல்லையா, அந்த சித்தர்கள் தான் உங்களுக்கானவர். அவர்களை இருக்க பற்றி கொள்ளுங்கள், கண்டிப்பாக அவர்கள் உங்களுக்கு தேவையானதுகளை செய்வார். எத்தனையோ கோயில்கள் இருக்குது, எனக்கு கோயில் கட்டணுங்கக்கூடிய எண்ணம்லாம் கிடையாது.
நான் ஒரு முறை காசிக்கு வருடா வருடம் போவேன். ஒரு முறை காசிக்கு போகும்போது எனக்கு அம்பாள், அதாவது நான் வந்து சுவாமி திருவண்ணாமலை அண்ணாமலையாரை வழிபாடு பண்ணுவேன். அவர்கிட்டேருந்து எனக்கு ஒரு உத்தரவு என்னென்னா, நீ வந்து கல் இன்னொரு இடத்துக்கு போவ எதிர்பார்க்காம அப்படின்னு. அப்போ போன இடம் தான் கல்கத்தா. கல்கத்தா போகும்போது அங்கே ராமகிருஷ்ண பரமஹம்சர் வழிபட்ட காளியை பார்க்கும்போது எனக்கு அளவிட முடியாத ஒரு ஆற்றலும் ஒரு ஆனந்தத்தையும் நான் அங்கே உணர்ந்தேன். உணர்ந்தப்போ அங்கே எனக்கு ஒரு அசரீதியாக ஒரு தகவல் கிடச்சிது. என்னென்னா, நான் தமிழ்நாட்டுக்கு இந்த இடத்துல வந்து ஆலயம் அமைத்து நான் வந்து தட்சிண காளியாக உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அம்பாள்கிட்ட சொன்னேன், இல்லைம்மா என்கிட்ட இடமோ பணமோ கிடையாது, நான் யாரிடமும் போய் யாசகம் கேட்டோ கோயில் கட்டணும்னு கேட்டுலாம் என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லும்போது, திரும்பி உன்னுடைய வீட்டுக்கு போனதுக்கப்புறம் உன்னை தேடியே ஒருத்தர் மூணு நாளில் வருவார், அவரே உனக்கு இடம் கொடுப்பாரு. அந்த இடத்துல தான் நான் வந்து கிட்டத்தட்ட பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த இடத்துல நான் இருந்திருக்கேன், அதே இடத்துல நான் மறுபடியும் வெளிப்படணும் அப்படின்னு சொல்லி எனக்கு உத்தரவு கொடுக்குறாங்க. அதே போல் நான் திருச்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒருத்தர் இங்கே வராரு, இந்த மாதிரி வந்து அவருடைய ஒரு உடல் ரீதியான பிரச்சனைக்காக என்னை சந்திக்க வராரு. அவர்கிட்ட நான் இந்த விஷயத்தை பற்றி சொல்லும்போது அவர் வந்து என் இடம் இருக்குது, நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி அமைச்சு கொடுத்த இடம் தான் இது. அப்போ இந்த இடத்துல வந்து என்ன சாமியை வைக்கிறது, என்ன கோயில் கட்டுறதுங்கிறது எனக்கு தெரியல. நான் சுவாமியை ரொம்ப ஆத்மார்த்தமாக விரும்புகிறனால எனக்கு வேறு எந்த சாமியை வைக்கிறதுங்கிறது எனக்கு புலப்படலை. அப்போ நான் வழக்கமாக செய்யக்கூடிய சமாதி தியானங்கும்போது இங்கே செய்கிறேன். செய்யும்போது எனக்கு இந்த காளியுடைய முழு உருவத்தை நான் இங்கே வந்து பார்க்குறேன். பார்க்கும்போது நான் தான் இந்த இடத்துல இந்த உருவத்தில் வந்து உட்காருவேன், இது போல் இருபத்தி ஏழு பீடங்களுக்கு போகும் அப்படின்னு சொல்லி உத்தரவு வந்தது. அதாவது உத்தரகோசமங்கை, சிறுவாச்சூர் மதுரகாளி, உஜ்ஜயினி மகாகாளி, மேல்மலையனூர், இது போல் இருபத்தி ஏழு சக்தி பீடங்களுக்கு போக சொல்லியும், அந்த சக்தி பீடங்களுக்கு போயிட்டு வரதுக்குள்ளே நான் இங்கே சுயம்பா எழுப்புவேன் அப்படிங்கிற மாதிரியும், அதே போல் நான் இங்கே ஒன்பது சக்தி பீடங்களுக்கு போகும்போதே இங்கே அம்பாள் சுயம்பா எழும்பினாங்க. எழும்பினதுக்கப்புறம் தான் இந்த கோயில் பணிகள் அப்படிங்கிறத நான் ஆரம்பித்தேன். ஆரம்பிக்கும் போது என்ன மாதிரியான சுவாமி வைக்கணும்னு அவங்க என்கிட்ட உருவத்தை காமிச்சாங்களோ அந்த உருவத்தில் தான் தட்சிணகாளியுடைய கோவில் அப்படிங்கிறது அமைஞ்சுது. பொதுவாக காளி கோயிலுங்கும் போது எல்லா இடத்துலையும் வடக்கு பக்கம் இருக்கும், நம்ம கோயில் மட்டும் தெற்கு திசையில் இருக்கும். தெற்கு திசைங்கிறது பொதுவாக யமனுடைய திசைன்னு சொல்லுவாங்க. மனிதர்கள் இறந்ததுக்கப்புறம் தென் திசையை நோக்கி தான் போகிறதா சொல்லுவாங்க. இந்த பிறவியில் நம்ம போன ஜென்மத்திலேயோ பிதுர்களாலோ பிதுர்கள் தோஷங்கக்கூடிய தோஷங்களால் சாபங்களால் ஏற்படக்கூடிய உடல் ரீதியாக மன ரீதியான பிரச்சனைகளுக்கு இங்கு வந்தால் தீர்வு கிடைக்குங்கிறது தான் அம்பாள் கொடுத்த வாக்கு. எத்தனையோ உயிர்கள் வந்து இங்கு பிறக்கின்றன, மடிகின்றன. பிறப்பும் இறப்பும் இயற்கையானது. ஆனால் இதுக்கு ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட வாழ்க்கைங்கிறது நம்ம தான் அதை சரிப்படுத்திக்கணும். அதற்காக தான் இறை வழிபாடு, இறை பூஜைகள், சித்தர்கள், ஞானிகளை தேடி நம்ம போகிறோம். அப்பேற்பட்ட வாழ்வியலில் யாருக்கு துன்பம் நிறைந்து இருக்கிறதோ, கர்ம வினையினாலோ தோஷ சாபங்களாலோ பாதிக்கப்படுறாங்களோ, இங்கு வந்து அம்பாளை தரிசனம் செய்தால் அவர்கள் வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறைந்து குறைந்து ஒரு கட்டத்திற்கு மேல் அந்த பிரச்சனைகளே இல்லாமல் போயிடுங்கிறது அம்பாளுடைய வாக்கு. அது மட்டும் இல்லாத தட்சிணம் என்றால் தெற்கு, தெற்கு முகமாக பார்த்த kali. kali என்னாலே எல்லாருமே பயம்னு நினைக்கிறாங்க. ஆனால் காலத்திற்கு உண்டானவள் தான் kali. kali என்பவர் காலத்தை மாற்றக்கூடிய சக்தி. kali என்றால் இங்கு துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி மூணு அம்சமாக அம்பாள் இங்கே இருக்கா. அதனால் பொருள் வேண்டுபவருக்கோ, ம கல்வி வேண்டுபவருக்கோ, இல்லை சக்தி வேண்டுபவர்களோ, யாராக இருந்தாலும் இங்கு வந்து கேட்டால் அவளுக்கு கிடைக்குங்கிறது அம்பாள் எனக்கு கொடுத்த உத்தரவின் பேரில் அம்பாள் இங்கே வந்து அமர்ந்திருக்காங்க.